தாய் மேலாணை ஆணை ஆணை தமிழ் மேலாணை ஆணை ஆணை தாய் மேலாணை தமிழ் மேலாணை தாய் மேலாணை தமிழ் மேலாணை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன். தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன். தாய் மேலாணை தமிழ் மேலாணை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன். தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன்.
போடு போடு ஓட்டு, போடு போடு ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, போடு போடு ஓட்டு, போடு போடு ஓட்டு, போடு போடு ஓட்டு, ஒற்றை விரலால், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
தாய் மேலாணை தமிழ் மேலாணை தாய் மேலாணை.
புதுச்சேரியில் எம்பி வேட்பாளர் தமிழ் வேந்தனை ஆதரித்து அதிமுக நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதி முழுவதும் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி புதுச்சேரி மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ளதால் இன்று ஏப்ரல் பதினேழு காலை பத்து மணியளவில் இருசக்கர வாகனத்துடன் வாக்கு சேகரிக்கும் பேரணி நெல்லித்தோப்பில் அதிமுக சார்பில் தொடங்கியது. மாநில கழக செயலாளர் அன்பழகன் தலைமையில் நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார் முன்னிலையில் நெல்லித்தோப்பு தொகுதி முழுவதும் வாக்கு சேகரிப்பு பணி நடைபெற்றது. தொகுதி கழக செயலாளர் வள்ளலார் டாக்டர் கணேஷ், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சிவாலய இளங்கோவன், தொகுதி பொருளாளர் புகழ் என்கிற ராமலிங்கம், அவைத்தலைவர் சங்கருடையார், எம்ஜிஆர் சிவா என்கிற சிவஞானம், ஆர்ஜிஎம் சண்முகம், செல்வராஜ், சுஜித் என்கிற செந்தில் முருகன், வார்டு செயலாளர்கள் கனகராஜ், ராஜேஷ், முரளிராஜ், சக்தி நகர் சங்கர், மகளிர் அணியை சேர்ந்த ஜெயந்தி, தமிழ்வாணி, சந்தானலட்சுமி மற்றும் மாநில கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தீவிர இருசக்கர வாகன பேரணி மூலம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்பேன். தாய் மேலாடை தமிழ் மேலாடை, தாய் மேலாடை தமிழ் மேலாடை. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன், அதில் பிழைக்கச் சொல்வேன், அவர் உரிமை பொருள்களை தொடமாட்டேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.